அனைவருக்கும் அற்புதமான இந்த காலை வாழ்த்துக்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப வியப்பாக இருக்கிறது. இறைவன் இப்படிப்பட்ட வித்தியாசமான படைப்புகளை படைத்தாலும் கூட இந்த படைப்புகளை அவர்களை அரவணைப்பதற்கும் ஆதரவு கொடுப்பதற்கும் முருகன் சார் போன்றவர்களையும் இறைவன் படைத்திருக்கிறான். அதுதான் உண்மையான விஷயம். இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மாணவர்கள் எல்லா விதமான வளத்தையும் பெற்றவர்கள். இவர்களை மெயின்டைன் பண்ணும்போது சில நேரங்களில் ஒரு மன தளர்வு, மன சோர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. யோசிப்போம், என்ன பசங்க இப்படி சேட்டை செய்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்களே, அது வருத்தமாக இருக்கும், நம்ம சூழ்நிலைகளை புரிய மாட்டுறாங்களே அப்படிலாம் யோசிக்கிற இந்த நேரத்தில் முருகன் சார் அவங்க இப்படிப்பட்ட 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளை அவங்க கையில் எடுத்து தன் வாழ்நாளே இதை அர்ப்பணித்திருக்கிற போது இவர்களுடைய அந்த சேவைக்கு முன்னால் நம்முடைய சேவையெல்லாம் ஒரு தூசி கூட கிடையாதுன்றதை நம்மளால் உணர முடியுது. வாழ்க்கையில் இதெல்லாம் அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏதோ நம்ம வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு நம்ம இல்லாமல், ஒருவன் இறந்தால் அவன் யார் இறந்தாலும் அவனுக்கு அழுகிறதுக்கு 4 பேர் இருப்பாங்க. அழகா சொல்லுவாங்க, ஒரு கழிவு நீரை அந்த அள்ளக்கூடியவன் இறந்தால் கூட அவனுக்கு அழுகிறதுக்கு 4 பேர் இருப்பாங்க குடும்பத்தில். அதுவல்ல வாழ்க்கை. நம் வாழக்கூடிய காலத்திலே நம்மால் முடிந்த இந்த மனித சமுதாயத்துக்கு எவ்வளவு சேவை செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட சேவைகளை மகத்தாக செய்துவிட்டுதான் இந்த உலகத்தில் நாம் மடிய வேண்டும் என்று சொல்வார்கள். அதற்கு ஒரு முன் உதாரணமாக இந்த இமேஜ் ஸ்கூலை நடத்தக்கூடிய இந்த நிறுவனர் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களை நம்மால் பார்க்க முடியுது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, இரஹமும் மன்ஃபில் அரளி எருஹமுக்கும் மன்ஃபி சமா. இந்த பூமியின் மீது இருக்கிறவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் இருக்கக்கூடிய இறைவனும் அவனுடைய அந்த மலக்குகள் என்று சொல்லக்கூடியவர்களும் உங்கள் மீது இரக்கம் காட்டுவார்கள் என்று சொன்னார்கள். மென்மேலும் இந்த சேவை சிறக்க வேண்டும். மாணவர்கள் இதை பார்த்து நாம் படிப்பினை பெறணும். ரெண்டு விதமான படிப்பினையை நீங்கள் இந்த இடத்துல பெறணும். அத்தாய் அரபிக் கல்லூரியிலே படிக்கிற இந்த மாணவர்களாகிய நீங்கள் ஏதோ ஒரு காகித கல்வியோடு படித்துவிட்டு வாந்தி எடுத்து எக்ஸாமில் மார்க் வாங்கி இந்த சமூகத்தை பற்றிய கவலையும் அக்கறை இல்லாமல் சுயநலமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அலிமன்னன் அவர்கள் மூலமாக நம்ம இங்கே வந்திருக்கிறோம். ரெண்டு படிப்பினை உங்களுக்கு தேவை. முதலாவது படிப்பினை, இறைவன் நம்மை ஆரோக்கியமாக படைத்திருக்கிறான். அதற்கு நம்ம முதல்ல நன்றி சொல்லணும்.
நம்மளை இந்த மாதிரி படைக்கல, நம்மளை நல்ல விதமாக படைச்சிருக்கிறான். அப்படி இருக்கிற போதே இறைவனின் மீது சில நேரங்கள் நம்ம கோவப்படுறோம், என்ன இப்படி இருக்குது, நமக்கு என்ன இப்படி குறை இருக்கு அப்படின்ட்டு. அப்ப நாம என்ன செய்யணும்? முதல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லணும். ரெண்டாவது படிப்பினை என்னன்னா, முருகன் சார் மாதிரி இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இல்லாதவங்களுக்கு, இது போன்றவர்களுக்கு நம்ம ஏதாவது கொடுத்து உதவணும். சொன்னாங்கல்ல நயினார் அண்ணன், நம்ம அல்அசர் ஸ்கூலுடைய, அவங்கள தானே சொன்னீங்க, அல்அசர் ஸ்கூலுடைய நம்முடைய அந்த கரஸ்பாண்டன்ட் நமக்கெல்லாம் தெரியும், நம்ம பிள்ளைங்களும் அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க குறைஞ்ச ஃபீஸில். நீங்கள் பாருங்க எவ்வளோ ஒரு ஒரு இதோட சொல்கிறாங்க பாருங்க, இது எவ்வளோ பெரிய துவா, இது எவ்வளோ பெரிய பிரார்த்தனை. இது அவங்க ஏற்படுத்தி கொடுத்த ஒரு போரு இன்னைக்கு எல்லாரும் பயன்படுறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு பிரார்த்தனை. ஒரு கல் நெஞ்சமாக சுயநலமாக நம்ம வாழ்றதை விட்டுட்டு நம்ம வாழ்கிற காலத்தில் யாராவது பிறருக்கு நம்மளால் முடிஞ்ச சேவைகளை நம்ம செய்யணும். செய்யலாம்ல? நம்ம இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டியது, நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யணும், மென்மேலும் அவங்களுடைய சேவை சிறக்கணும். இன்னும் இந்த இமேஜ் ஸ்கூலு, ஆனால் சாரு நம்ம கல்லூரிக்கு வந்தப்போ சொன்னாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க நிறைய, இன்னும் நீங்கள் இந்த இதை நிறைய பேரை வச்சு நடத்தணும் நடத்தணும்னு சொல்லுவாங்க. சார் சொன்னாங்க, நம்ம கல்லூரிக்கு வந்தப்ப இந்த பிரார்த்தனை செய்கிறதே எனக்கு பிடிக்கல சார், இறைவன் இது போன்ற படைப்புகளை இனி படைக்காம இருக்கிறது தான் நான் விரும்புகிறேன்னு சொன்னாங்க. இது அன்னைக்கு எனக்கு அந்த கருத்து வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிச்சு. அதாவது பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் வரும். என்ன நினைக்கலாம், முருகன் சாரும் அவங்க குடும்பத்தாருன்னு இதை வச்சு நல்லா வாழ்றாங்க அப்படின்னு நினைக்கலாம். இன்னைக்கு சமூகம் அப்படித்தான் இருக்கிறது. பொது சேவைன்னு இறங்கிட்டாலே, பொது சேவை பொது வாழ்க்கைன்னு இறங்கிட்டாலே பொறாமையும் போட்டியும் ஏற்பட்டு கடைசியில என்ன செய்யறாங்க, ஒரு மன உளைச்சலுக்காகிற அளவுக்கு அவங்க வாரி தூற்றுவதை பார்க்கிறோம். வந்தப்போ கூட பாண்டியன் அதை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, சில விஷயங்கள் ஐயாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில பேருடைய அந்த இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க சொல்லுங்க, உண்மையாவே இதை வச்சு வாழ முடியுமா ஃபர்ஸ்ட்? இது எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் வந்து உண்மையாவே ஒரு விசாலமான உள்ளம் இருந்தால்தான் செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது. நானே என்ன செய்யறேன், ஒரு நாள் வந்து நான் இனிமேல் வந்து ஒரு வாரம் இவங்களோட இருந்து சர்வ் பண்றேன், நான் நினைச்சாலும் முடியாது, அலிமன் நினைச்சாலும் முடியாது. அவங்களுக்கு இறைவன் எதை ஈர்ப்பாக படைத்திருக்கிறானோ அதைத்தான் செய்ய முடியும். இதற்காகவே சிலரை படைத்திருக்கிறான், அவர்களால தான் செய்ய முடியும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நேரத்தில் நம்ம இறைவனிடத்துல நம்ம பிரார்த்தனை செய்யணும். அதிகமாகிறதுக்கு இல்லை, இந்த பிள்ளைங்களை நல்லா பராமரிக்கிறதுக்கு இவங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் தேவை, நல்ல ஒத்துழைப்பு தேவை, மன நிம்மதி தேவை, மன ஆறுதல் தேவை.
சமூகத்தினுடைய வதந்திகளை விட்டு அவர்கள் நிம்மதியா வேலை செய்யணும். ஏன்னா ஒரு தூற்றுதல் வருகிற போது எவ்வளோ பெரிய ஒரு மன பலம் படைத்தவர்களாக இருந்தாலும் கூட அப்படி ஒரு மாதிரி சோர்வடையும். ஆனால் முருகன் சார் சோர்வடையக்கூடாது. இந்த தொடர்ந்து நீங்கள் என்ன செய்யணும், சேவை செய்யணும். இன்னும் சிறப்பான முறையில் எங்களுடைய பிரார்த்தனை, எங்களுடைய மாணவர்களுடைய பிரார்த்தனை, எங்களை போன்ற இஸ்லாமிய சகோதரர்களுடைய இந்த பிரார்த்தனையும் உறுதுணையும் எங்கள் நபிகள் நாயகம் அவர்களுடைய அற்புதமான வழிகாட்டுதலும் உங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா நபிகள் நாயகம் அவ்வளோ அற்புதமாக வழிகாட்டி இருக்கிறாங்க. அந்த வழிகாட்டுதல் உலகத்திலே, அதனால்தான் மைக்கேல் ஹார்ட் அவர்கள் ஒரு கிறிஸ்டின், அவர் உலகத்திலே சிறந்த 100 தலைவர்கள் என்று அவர் ஆய்வு செய்தார். அவர் ஒரு கிறிஸ்துவராக இருந்தார் கூட அந்த 100 தலைவர்களிலே முதலாவது நபிகள் நாயகத்திற்கு அவர் கொடுத்தார். கேட்டாங்க, ஏன் அப்படி உங்க மத தலைவர் ஜீசஸுக்கு கொடுத்திருக்கலாமேன்னு கேட்டாங்க. ஆனா அவர் கொடுத்ததுக்கு காரணம் சொல்கிற போது, இது போன்ற சமூகத்தில் எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய இந்த ஒரு அற்புதமான அவருடைய வழிகாட்டுதல் இதுவரைக்கும் யாரும் அந்த மாதிரி ஒரு வழிகாட்டல. அப்படிப்பட்ட வழிகாட்டலை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி, எனக்கெல்லாம் வெக்கமா இருக்கு உண்மையா சொல்றதா இருந்தா, நம்ம முஸ்லீம் சமுதாயத்துல யாரும் இப்படி செய்யறது இல்லை. பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க, நிறைய காசு பணங்களை இறைவன் கொடுக்குறாங்க. ஆனா இந்த மாதிரி சேவைகளை தமிழ்நாட்டில் எங்கேயாவது செய்யறாங்களான்னு யோசிச்சா உண்மையா நம்ம இஸ்லாமிய சகோதரர் ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. முதியோர் இல்லம் எடுத்துக்கிட்டாலும் சரி, அனாதை இல்லம், ஆதரவற்றோருடைய இல்லம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இது போன்ற இந்த குழந்தைகளை எடுத்து அதை வளர்க்கிற அந்த அது போன்ற இஸ்லாமிய சகோதரர்கள் செய்யறாங்க, பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க. ஆனா அதை இது போன்ற இல்லங்களை அவங்க நடத்துறாங்களான்னா எனக்கு உண்மையாவே ஆய்வு செய்து பார்க்கிற போது தெரியல. அதனால அற்புதமான வாய்ப்பு, நாமும் நம் வாழ்க்கையில நிறைய சேவைகளை செய்து ஏதோ வாழ்ந்தோம் செத்தோம் என்று இல்லாமல் இது போன்ற நிறைய சேவைகளை செய்து நாம் மரணிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய உண்மையான வாழ்க்கை. அதிலே இன்னைக்கு அலிமன்னர் சொன்னாங்க, அவருடைய மகனாருடைய பிறந்த நாள், ரிபியா அகமது. நான் அலிமன்ட்ட கூட 2 நாளைக்கு முன்னாடி அந்த ஃப்ளாக் ஹோஸ்டிங் கூட பேசினேன். வார வாரம் கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு வந்துடுறீங்க, மகனையும் கூட்டிகிட்டு வந்துடுங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். இப்போ தான் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நுழைச்சிக்கிட்டு இருக்கிறேன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் பிரார்த்திப்போம், இந்த பிறந்த நாளிலே நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நல்ல வளத்தையும் இறைவன் அவர்களுக்கு தர வேண்டும். என்ன சொல்லுவாங்கல்ல, அத்தா அப்பா வந்து ஒரு அடி பாஞ்சா உள்ள 16 அடி பாயுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அலிமண்ணை அவங்க தொடர்ந்து சிறப்பாக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மகனார் அவருடைய வழிகாட்டுதலை நல்ல பொருளாதார வசதியோடு இன்னும் சிறப்பான சேவைகளை செய்யணும், நிறைய பேருக்கு கொடுத்து உதவணும், நிறைய பேருடைய வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம காரணமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் ரிவி அகமது. அதுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் இந்த பிறந்த இங்கே கூட்டு வந்தது. உங்களுக்கு தெரியல, தம்பிக்கு என்ன தெரியலனா, எதுக்கு அத்தா இங்கே போய் நம்மளை கூப்பிட்டு வந்திருக்காரு, எங்கேயா பொதுவாக பிறந்த நாள்லாம் பீச்சு பார்க்கு அங்கங்கே கூடி எதுக்கு நம்ம அத்தா மட்டும் இந்த மாதிரி செய்கிறார்? வேற ஒன்றும் கிடையாது மகனே, இது போன்ற சேவையை நீயும் உன் வாழ்க்கையில நீ செய்யணும். அப்பத்தான் இந்த சமூகம், இந்த சமூகத்தினுடைய பிரார்த்தனை உனக்கு கிடைக்கும், உன் வாழ்வு அர்த்தமுள்ளதாகும் என்பதை சொல்லாமல் அலிமன்னன் சொல்லி கொண்டிருக்கிறார். ரிபி அகமது அவர்களும் இனி வரக்கூடிய காலத்தில் சிறப்பாக சேவை செய்வார் என்ற இந்த பிறந்த நாளுடைய வாழ்த்துக்களோடு எமக்கு ஒரு வாய்ப்பை அமைத்து கொடுத்த முருகன் சார் அவர்களுக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அவருடைய குடும்பத்தார்கள், ஆசிரியர்கள் இல்லை அன்னைக்கெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதுவும் ஒரு வருத்தமான விஷயம்தான். நான் அவங்க ரொம்ப நம்ம கல்லூரியை பார்த்து மாணவர்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, இப்படிலாம் இருக்குதேன்ட்டு. அவங்களும் இல்லை, அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்கள். இதில் பணிபுரியக்கூடிய எல்லா ஸ்டாஃபுகளுக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளத்தையும் தருவான். நன்றி, வாழ்த்துக்கள்.